பாருங்க, அவன் ஒரு ஆங்கிலேயனாக இருக்கின்றான், மாற்று மதத்தை சார்ந்தவனாக இருக்கின்றான். ஆன பொழுதிலும் மதுரை மீனாட்சி அம்மன் மீதிலே அத்துணை வெறுப்பம், அவனுக்கு கொள்ளை பிரியம். ஆகவே என்ன செய்யறான் பாருங்க, தினமும் குதிரையிலே வலம் வந்து விட்டுத்தான் என்ன செய்வான், அவனுடைய வேலைகளை செய்வானா. ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஊழிக்கால மழை போல, ஊழிக்காலத்துல பையன் பாருங்க, அந்த மாதிரி மழை சோன்னு கொட்டுது, இடிய மின்னல மழையுமாக இருக்கின்றது. இந்த நேரத்துல ரவுஸ் பீட்டருக்கு தூக்கமே வரல. என்ன பண்றான், தன்னுடைய மாளிகையிலே புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருக்கின்றான் மெத்தையிலே. இதையோ நினைச்சிட்டு இருக்கிறான், ஏன் இப்படி மழை பெய்யுது, தூக்கமே வரமாட்டேங்குது. அந்த நேரத்துல என்ன நடக்குது பாருங்க, ஒரு அழகான குழந்தை, பெண் குழந்தை, மூன்று வயதே நிரம்பிய குழந்தை, பட்டுப்பாவாடையும் சட்டையும் அணிந்து கொண்டு, காதிலே அழகான ஜிமிக்கியும் அணிந்து கொண்டு, நெற்றியிலே அழகான திலகமும் இட்டுக்கொண்டு. நெற்றியிலே திலகம் என்று சொன்னவுடன் எனக்கு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றும். இன்றைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில பொட்டு வைக்கிறதெல்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா? நாகரிகம் என்ற பெயரிலே பொட்டு வைக்க கூட அவங்களுக்கு நேரம் இல்லையாமா. பெற்றோர்களும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் அவர்களை வழிநடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம். நிச்சயமாக நெற்றியில் என்ன வைக்கணும்? குங்குமம் வச்சா தானே அழகு, பொட்டு வைத்தாதானே அந்த முகத்துக்கு ஒரு அழகு. சொல்லுங்க. இன்னும் பாருங்க, இளைஞர்கள்லாம் திருநீர் என்பதை வைக்க வைக்கிறதே கிடையாது. திருநீர் அணிந்தால் எத்தனையோ நோய் போயிடும் இல்லைங்களா? வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவாருக்கு மேக வராத வினை, வினையே வராது. எந்த வினைக்கும் பலன் இருக்காது. எது அணிந்தா? திருநீர் அணிந்தா. ஆனா யாரு செய்யறா பாருங்க, வாரியார் சுவாமிகள். வர அந்த கதைக்கு நான் வரேன், அதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்டிருந்தேன். வாரியார் சுவாமிகள் இதை பத்தி அழகா சொல்லுவார் பாருங்க. ஒரு தடவை நாகப்பட்டினத்துக்கு வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவாற்றுவதற்காக செல்லுகின்றார். ரயில்ல போறார். போகும் பொழுது பக்கத்துல ஒரு பையன் இருக்கிறார். வாரியார் எப்படி இருப்பார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். உடல் முழுக்க என்ன இருக்கும்? திருநீர் தான் இருக்கும், உடம்பே இருக்காது. அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருப்பாரு? திருநீர் அணிந்திருப்பார். அதை இந்த பையன் பாக்குறான். பார்த்த உடனே சொல்றான், சாமி என்ன உடம்பு முழுசு வெள்ளடிச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கிண்டல் செய்யறான். உடனே வாரியார், நம்ம கிட்ட எல்லாம் கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்? குழந்தைகள் என்றால் சில கேள்விகளை கேட்கத்தான் செய்வார்கள். அதற்குரிய சரியான பதிலை அளிக்கும் பொழுது அவர்கள் அந்த சரியான வழிக்கும் வந்து விடுவார்கள். மிகப்பெரிய ஞானி இல்ல வாரியார் சுவாமிகளும் நம்ம எல்லாம் ஒண்ணா இல்ல. அவர் என்ன பதில் சொல்றார் பாருங்க. அப்பனே, குட்டிச்சுவருக்கு வெள்ளை அடிப்பார்களா, குடியிருக்கும் வீட்டிற்கு வெள்ளை அடிப்பார்களா என்று கேட்கின்றார். உடனே இந்த பையன் சொல்றான், என்ன சாமி இது கூட தெரியாம சாமியாரா இருக்கிற நீ? குட்டிச்சுவருக்கா வெள்ளை அடிப்பாங்க, குடியிருக்கிற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க அப்படின்னு சொல்றான் நம்ம அந்த பையன். இப்ப பிடிச்சிக்கிறாரு நம்ம வாரியார் சுவாமிகள், குட்டிச்சுவருக்கு அடிக்க மாட்டாங்கல்ல, குடியிருக்கிற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க. என்னுடைய உள்ளத்திலே எம்பெருமான் கந்த பெருமான் குடியிருக்கின்றார், அதனால்தான் இப்படி வெள்ளை அடிச்சிருக்கிறேன் நானு.
உன் உள்ளத்துல எதுவுமே இல்லை போல இருக்குதே, அதனாலதான் நீ ஒண்ணுமே அணியவில்லை. திருநீர் என்பதே உன் உடம்பில் இல்லாத காரணம் இதை உனக்குள்ள என்ன இல்லை, கடவுள் இல்லை. அதனால தான் நீ திருநீர் அணியல, நான் உடம்பு பூரா திருநீர் அணிஞ்சிருக்கேன்னு சொன்னாரா. எவ்வளவு பெரிய ஞானம் இருந்தா இந்த பதில் அவருடைய வாயிலிருந்து வந்திருக்கும். நம்ம பதில் சொல்லுவோமா? பதில் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும் வாரியார் சுவாமிகளிடத்திலிருந்து. எந்த வகையான கேள்விகள் குழந்தைகளிடத்திலிருந்து வரும் என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏமா திருநீர் அணியணும்னா பதில் சொல்லணுங்க, குழந்தைகள் கேட்கும். அந்த மாதிரி காலத்துல தானே நம்ம இப்ப இருக்கிறோம் இல்லைங்களா? தகவல் யுகத்துல எல்லாம் இருக்கிறோம். எல்லா விஷயங்களும் தெரிந்தால்தான் இன்றைய குழந்தைகள் செய்வார்கள்னா பெற்றோர்கள் தான் வளைந்து கொடுக்க வேண்டும், சொல்லி கொடுக்கணும். இந்த கதையை சொல்லணும். திருநீர் அணிந்தால் எத்தனை நன்மைகள் வரும் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் திருநீர் அணிவார்கள். நெற்றியில் திலகமும் இடுவார்கள். திலகம் அணிய வைக்க வேண்டும். குங்குமத்தை குழந்தைக்கு வைக்க சொல்லி கொடுக்கணும். திருநீர் அணிவதை சொல்லி கொடுக்க வேண்டும். ஆக இப்ப இந்த கதைக்கு வந்துடலாம், மதுரைக்கு வந்துடலாம். இந்த குழந்தை பாருங்க, பட்டு பாவாடை எல்லாம் தரிச்சு நெத்தியில திலகம் எல்லாம் இட்டு ஜிமிக்கி எல்லாம் போட்டு உள்ள ஓடி வருது. ரவுஸ் பீட்டர் படுத்துட்டு இருக்கிறான். இந்த நேரத்துல இந்த குழந்தை ஓடி போய் ரவுஸ் பீட்டர் கையை பிடிச்சி இழுத்து அப்படியே தர தர தரன்னு சொல்லி வெளியே கொண்டு வந்து விட்டுருச்சு. அந்த குழந்தையின் பிடியே இவனால தட்ட முடியல. மூணு வயசு குழந்தை தான், அவ்வளவு வலிமையான பிடி அந்த மூன்று வயது குழந்தையுடைய பிடி. ரவுஸ் பீட்டர் இப்ப வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததும் தான் தாமதம், அவன் தங்கி இருந்த மாளிகை அப்படியே இடிந்து விழுகிறது. எப்படி இருந்திருக்கும் இந்த ரவுஸ் பீட்டருக்கு? உடனே தன் உயிரை காப்பாற்றி அந்த குழந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அப்படியே திரும்பி பார்க்கிற குழந்தை கையை தட்டி விட்டுட்டு வேகமா ஓடுது அந்த பெண் குழந்தை. இவன் பின்னாடியே ஓடுறான். ஓடி ஓடி இறுதியாக பார்த்தீர்கள் என்றால் அந்த மூன்று வயது நிரம்பிய அந்த சிறுமி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே சென்று மறைந்து விடுகின்றது. பார்க்கிறான் இவன், இவன் உள்ள போக கூடாது. ஏன்? ஆங்கிலேயன் இல்ல, அந்த நேரத்துல இவனுக்கு அனுமதி கிடையாது. வெளியே நிற்கிறான். வந்தது யார் என்று அவனுக்கு புலப்பட்டு விட்டது. தன்னுடைய உயிரை காப்பாற்ற வந்தது சாட்சாத் அந்த அன்னை மதுரை மீனாட்சி தான் என்று தெரிந்து கொண்டு அழுது புலம்புறான். வாசலிலேயே, கோவில் வாசலிலேயே புரண்டு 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 அழுறான். யாரு பேர் என்ன சொன்ன? ரவுஸ் பீட்டர். அதோட நிறுத்தினா நான் பாருங்க, அடுத்த நாள் ஓடி போறான். ஓடி போய் அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கிட்ட என் உயிரை காப்பாற்றி இந்த அன்னைக்கு நான் ஏதாவது காணிக்கையாக செலுத்த வேண்டும், செலுத்துங்கள். உடனே என்ன காணிக்கை கொடுக்கிறான் பாருங்க, அழகான இரண்டு பாதணிகள். அதுவும் எப்படி பாருங்க, தங்கத்தினால் ஆன பாதணிகளை காலணிகளை யாருக்கு கொடுக்கிறான் பாருங்க, அன்னை மீனாட்சி தேவிக்கு கொடுக்கிறான்.
ஏன் கொடுக்குறான்னு யோசிக்கணும். ஏன் கொடுத்திருக்கணும்? அந்த பிஞ்சு கால்கள் ஓடி வரும் வேளையிலே கல் குத்தி இருக்குமோ, முள்ளு குத்தி இருக்குமோ, இனி எப்பவாவது ஓடி வந்தா இந்த பாதணிகளை அணிச்சிட்டு தானே ஓடி வருவான். இப்படியெல்லாம் நினைச்சிருக்கிறான் அவன். இல்லைன்னா பாதணிகளை கொடுப்பானாங்க? எவ்வளவு ஒரு நிரம்பிய பக்தி இருக்கு பாருங்க. நிறைவான ஒரு பக்தி என்பது இதுதான். கல்லு குத்திருமோ முள்ளு குத்திருமோ அவளுக்கு வலிச்சிருமோ. தெய்வம் என்பதையும் தாண்டி அவள் ஒரு தெய்வம் இல்லையா, அதையும் தாண்டி அவளை குழந்தையாக பாவித்து அவளுக்கு அணிவதற்காக இரண்டு பாதணிகளை கொடுத்தானாம் ரவுஸ் பீட்டர் என்னும் அந்த ஆங்கிலேயன். இன்னும் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, இந்த பாதணிகள் இன்றளவிலும் மீனாட்சி அம்மன் திருக்கோவிலிலே நிகழ்கின்ற திருவிழாவின் போது அன்னை அவளுக்கு அணிவிக்கப்படுகிறது என்பது உண்மை. யார் கொடுத்தா? நீங்களும் நானா கொடுக்கல. ரவுஸ் பீட்டர் என்னும் ஆங்கிலேயன் அந்நிய மதத்தை சார்ந்தவன் கொடுப்பதை கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறாள் என்றால் அன்னை ஆதி பராசக்தி என்பவளுக்கு மதம் என்பதும் கிடையாது, ஜாதி என்பதும் கிடையாது, எந்த எல்லைகளுக்கும் அவளை கட்டுப்படுத்த முடியாது. ஒரே ஒரு வரையறை மட்டும்தான் அவளுக்கு. எவனொருவன் அவளை தாய் என்று நினைக்கின்றானோ அவனுக்கு அவள் தாய். இதற்கு மேல எந்த வரையறையும் ஆதி பராசக்திக்கு கொடுப்பதற்கு நம்மால் இயலாது. தாய் என்று நினைத்தால் தாயாக வருவாள், மகள் என்று நினைத்து வழிபட்டால் மகளாக வருவாள். எந்த ரூபத்திலும் எந்த நேரத்திலும் வந்து உதவக்கூடிய ஒரே சக்தி யார் என்று கேட்டால் அன்னை ஆதி பராசக்தி தான். ஆகவே அவளுடைய கருணை இல்லை என்றால் இந்த உலகத்திலே எந்த நிகழ்வும் நடைபெறாது. அவள் ஒருவள் தான் அத்துணை தெய்வங்களுக்கும் அதிபதி, அத்துணை சத்தியங்களுக்கெல்லாம் சத்தியம், நித்தியங்களுக்கெல்லாம் நித்தியம் என்று கூறிக்கொண்டு கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் உய்ய நம்முடைய பூதபாண்டி பூதலிங்க சுவாமி சிவகாமி அம்பாள் இருவரும் இத்தனை பதினாறு வகையான செல்வங்களையும் அத்துணை பேருக்கும் அருளட்டும் வழங்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திரு.